சாதனை படம் என்னுடைய படம். அந்த ப படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் ஊட்டியிலே படம் ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்தது. அந்த படத்தினுடைய இயக்குனர் என்ற முறையில் நான் கொஞ்சம் உட்காந்துக்கிட்டோன்னே சிவாஜி தனியாக உட்காந்துக்கிட்டு இந்த டேப் ரெக்கார்டை காதில் வச்சுட்டு கேட்டுக்கிட்டு இருந்தார். நான் பக்கத்தில் போய் அவர் ஷாட்டை சொல்கிறதுக்கு முன்னால் அவரை டிஸ்டர்ப் பண்ண வேணாமே ரொம்ப ஆழ்ந்து ரசித்து அவராக பண்ணிகிட்டு இருந்தார். பார்த்தோன்னே என்னன்னா அவர் என்ன கேட்டுக்கிட்டு இருந்தார்னா, இந்த தருமி திருவிளையாடலில் தருமியும் அவர் பேசுகிறத திரும்ப டேப் ரெக்கார்டு திரும்ப திரும்ப போட்டு போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கார். நான் எனக்கு ரொம்ப ஆச்சரியம், கால் சீட்டு தான் இருந்தாலும் என்னடா இவர் சின்ன பிள்ளை மாதிரி இது திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்காரே என்ன. சிவாஜி சொன்னது, நடிகர் திலகம் சிவாஜி சொன்னது என்ன சொன்னார் தெரியுமா? பேராசிரியர், நான் ரெண்டு பேருக்கு பயப்படுறேன்றார். ஒருத்தர் எம்ஆர் ராதா. அவர் சொல்வார், நான் எந்த சீனில் நின்றான்னா என் முன் என் முன்னால் இருக்கிற எதிரியினுடைய பலம் பாதி எனக்கு வந்துடும், அவனுடைய நடிப்பு பாதி எனக்கு வந்துடும், அந்த பலம் எனக்கு உண்டு. ஆனால் இந்த ரெண்டே ரெண்டு பேர் அவன் வந்தால் மட்டும் என் பலம் போயிடும் நடிகன். அதில் ஒருவர் நடிகவேல் எம்ஆர் ராதா. அடுத்த ஆள் யாரியுமா? நாகேஷ். அவர் சொன்ன வார்த்தை இதை நான் பல மேடைகளில் நான் சொல்லியிருக்கிறேன். நடிகர் திலகம் சிவாஜி சொல்கிறார்கள், இந்த நாகேஷை பாரியா, இவனை பார்த்தா எனக்கு நான் எனக்கு சிரிப்பு வரும், என்னால் தாங்க முடியல. இந்த தருமியில் பார்த்தால் அதான் கொண்டீங்க நான் சொன்னேனே, தருமியில் இவர் ஸ்பீடு, சிவாஜி ஸ்லோ. கவனிக்கணும் நீங்கள் அதை அந்த ஆய்வு ஆய்வு அறிஞர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வேன். நாக அதான் என்றால் அவர் சிவாஜி ஸ்லோ உங்களுக்கு தெரியும், இவர் ஸ்பீடு. அந்த இந்த ஸ்பீடும் அந்த ஸ்லோவும் சந்திக்கிற அந்த சங்கமம், அது ரெண்டு அழகும் அங்கே வந்த போதும்.